பனிக்காலம் ஆரம்பிச்சிட்டாவே சளி இருமல் தொந்தரவு இருக்கும். குழந்தைங்க வந்து டானிக்கு குடிக்க மாட்டேன்னு சொல்லுவாங்க. நம்ம மிட்டாய் மாதிரி பண்ணி கொடுத்தா கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. இஞ்சி நூறு கிராம் எடுத்து மிக்சியில் அரைச்சி சாறு எடுத்துக்காங்க. கற்பூரவள்ளி இலை அதுவும் வந்து ஒரு பத்து இலை எடுத்து சாறு ஜூஸ் மாதிரி எடுத்து வச்சுக்காங்க. குண்டு வெல்லம் வந்து நான் வந்து இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். தண்ணி கொஞ்சமாக சேர்த்தி நீங்கள் வடிச்சுக்காங்க. நான் வந்து சுத்தமான வெல்லம் தான் இது. அதுக்கப்புறம் நம்ம இஞ்சி ஜூஸும் கற்பூரவள்ளி இலை ஜூஸ் அரைச்சி வச்சது எடுத்துக்காங்க. மிளகு அரை டீஸ்பூன், மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்காங்க. இது வந்து ஒரு கம்பி பதம் வரணும். தண்ணியில் விட்டு பார்த்தா ஒரு கம்பி பதம் வரும். அந்த பதத்துக்கு எடுத்துக்காங்க. இல்லை லேகி பதம், இதோட ஒரு பதம் கம்மியாக வேணும், லேகி மாதிரியே சாப்பிட்டுக்குவாங்கன்னா அந்த மாதிரியும் கொடுக்கலாம். ஏன்னா பிள்ளைங்க மிட்டாயின்னு சொன்னோமா அது விரும்பி சாப்பிடுங்க. அதனால் நான் இந்த பதத்துக்கு எடுத்திருக்கேன். நீங்கள் லேகியம் பதமாக கூட எடுத்துக்கலாம். பெரியவங்களும் சாப்பிட்லாம். ரெண்டு வயசு குழந்தையிலேருந்து, ஏன் ஒரு வயசு குழந்தையிலேருந்து சளி பிடிச்சிட்டு இரும்பிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்களா மிட்டாய் மாதிரி சப்பிட்டு அவங்க சாப்பிட்டுக்குவாங்க மருந்துன்னு தெரியாமல். என் பையனுக்கு லேகி பதத்தில் கொடுத்தேன், நல்லாயிருக்குன்னு சொன்னான். நல்லா இனிப்பாக காரசாரமாக இருக்குதுன்னு சொன்னான். எல்லாருமே.